முகத்தை காமிக்காமல் கைகளை மட்டும் காமித்து, இல்ல குறிப்பிட்ட நபர் வந்து அந்த ஒரு வீடியோல வராம கடந்த ஒரு 3 வருடங்களாக யூடியூப்ல சமையல் வீடியோக்கள், சமையல் குறிப்புகளை மட்டும் சொல்லி எனது பிள்ளை வந்து பல்கலைக்கழகத்துல படிக்க போக்குவரத்து செலவு, ஆடைகள், படித்து முடியும் வரைக்கும் யூடியூப் வருமானம் வந்து உதவியாக இருந்தது அப்படின்ற ரீதியில ஒரு சகோதரி அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அவங்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க தான். கணவர் வந்து வெளிநாட்டுக்கு சமீபத்தில் தான் போயிருக்கார் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்காங்க. சரியா, சமீபத்தில் தான் போயிருக்காங்க. அவருடைய வருமானம் வந்து இன்னும் 2 பிள்ளைகள் இருக்கிறபடியா காணாமல் இருந்தது. அப்போ எனக்கு யூடியூப் பண்றதுதான் உதவி செய்தது அப்படின்ற ரீதியில அவங்க வந்து போட்டிருந்தாங்க. அதுலயும் அவங்களுக்கு அந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் ஒரு 3.5 மாதங்களுக்குள்ளே வந்துட்டு இதெல்லாம் கடவுளின் செயல் அப்படின்ற ரீதியில சொல்லியிருந்தாங்க. இந்த விடயத்தை இப்போ பேச காரணம் என்னன்னா, இந்த வீடியோல பேச போற நிறைய விடயங்கள் வந்து இப்ப பல பேரோட கேள்விகளா இருக்கு. சில பேர் வந்து சில இடங்கள்ல கமெண்ட் பண்ணுவதை பார்க்க முடிகின்றது. வேற சில பேரோட வீடியோக்கள்ல உதவி செய்யும் நாயகர்கள், மக்கள் நாயகன்கள். ஸோ அப்போ அவங்களுடைய வீடியோக்கள்ல கமெண்ட் வந்து இப்படியான விடயங்கள் வருது. மக்களின் நாயகன், மக்களின் சேவகன், மக்களின் நீதிவான், மக்களுக்காக நான், வேற என்ன பேரு நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல. ஸோ அப்போ அவங்களுடைய காணொலிகளுக்கு கீழே இப்படி அதாவது அது அதாவது கொள்ளையடிக்கிறான் அப்படின்ற ரீதியில பார்க்க வருது. அப்ப அதுல வந்து திரும்பவும் இந்த விடயத்தை நான் சொல்றது சரியா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது வந்து பல பேருக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும். பல இளைஞர்கள் வந்து சரியில்லாத ஒரு இடத்துல அவங்களுடைய நேரத்தையும் அவங்களுடைய திறமையும் வீணாக்கி கொண்டிருக்காங்க. அப்ப அதன் மூலம் அங்க அவங்க செலவழிக்கிற அந்த நேரத்தை யூடியூப்ல செலவழிச்சா கண்டிப்பா திறமையான பேச்சாளர்களோ அல்லது கலைஞர்களோ கிடைக்கிறது மட்டுமல்லாமல் நாட்டுக்கும் ஊருக்கும் கிடைப்பது மட்டுமல்லாமல் அவங்களுடைய குடும்பத்துக்கான வருமானமும் நிறைய கிடைக்கும் இல்ல. அந்த ஒரு நோக்கத்துக்காக ஒரு டாபிக் ஒன்று நான் இப்ப சொல்றது உங்களுக்கு புரியாட்டியும் பேச பேச உங்களுக்கு புரியும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து எனக்கு ஒரு விடயம் வந்து ஒரு காணொலியை வந்து எனக்கு என்னுடைய சகோதரி ஒருத்தங்க அனுப்பியிருந்தாங்க. நியாயமா இவர் பேசுறது அப்படின்ற ரீதியில நான் என்னுடைய வீட்டுக்கு கூட நான் இப்படி பண்ணதில்லை, இவங்களுக்காக எல்லாம் பண்றேன், நீங்கெல்லாம் தெரியாம பேசாதீங்கப்பா அப்படின்ற ரீதியில மக்கள் நாயகன், மக்கள் சேவகன், மக்கள் நாயகர்கள் அப்படின்னு அவர்கள் வந்து சொல்லியிருந்தார்கள். சரி, அப்ப அவர்களிடம் வந்து சில கேள்விகள் வந்து இருக்கு. உண்மையான நண்பனோ, உண்மையான சகோதரனோ, இல்ல உண்மையான நேசிக்கிறவனோ, எது பண்ணாலும் சொம்பு தூக்குறவனோ அண்டா தூக்குறவனோ அது உண்மையான உறவில்லை. நம்ம ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னா அந்த தப்பை இனிமேல் நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம எங்கேயோ ஒருத்தங்களை வந்து பார்த்துருப்போம், அவங்க வந்து இங்க இருக்காங்க அப்படின்னுக்குள்ள. ஆனா அவங்க வந்து நான் அங்கெல்லாம் இல்லப்பா, நான் இங்கதான் இங்கதான் அப்படின்னுக்குள்ள நமக்கு வலிக்கும் இல்ல.
அப்ப அந்த அக்கறை வேணும் இல்ல. ஸோ இது வந்து பொறாமையோ இல்லை எதிர்ப்போ அதெல்லாம் இல்லை. இங்க வந்து நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கோம் ஒரு டைம்ல. பட் அது வந்து இங்கேயே இருக்கிறது அப்படின்னுக்குள்ள ஒரு நல்ல ஒரு சகோதரமா இல்லை நட்பா இல்லை ஒரு வெல்விஷரா சில தவறுகள் உணரைக்குள்ள அதை சொல்றதுதான் நான் வளர்ந்த விதம். சரியா? அப்ப அதை வந்து என்னன்னு பார்த்துருவோம். ஏன்னா பல பேருக்கு அந்த கேள்வி இருக்குது. சரியா? பல பேரின் குரலாக என்னுடைய குரல். அடுத்தது வந்து யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் அவர்கள் வந்து ஒரு பண்ணொரு விடயம் திரும்பவும் சில பாடங்களை வந்து படிப்பிச்சிருக்கு. சரிங்களா? அந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க போடுற லைக் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும், நீங்க போடுற கமெண்ட் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். முடிஞ்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் கேட்டதில்லை, ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச அவங்களே பண்ணுவாங்க. சரி, கேட்போம். ஓகே, முதலாவது விடயம் வந்து மக்களின் நாயகன், மக்களின் சேவகன். இப்ப உதவி செய்யறவங்க எல்லாம் அப்படிதான் தங்களை தாங்களே சொல்லிக்கிறாங்களா, மக்கள் சொல்றாங்களா அப்படின்னு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் உதவி அப்படின்றது எதையும் எதிர்பார்க்காம வர்றதுதான் உதவி. வழக்கை செய்வது இடைக்கைக்கு தெரியாம செய்யறது தான் உதவி. பட் நம்ம செய்யற உதவியால நமக்கு வந்து ஒரு பெரியதொரு சின்ன இல்ல பெரியதொரு லாபம், வருமானம், அதுக்கப்புறம் பெரிய பெரிய புள்ளிகள், அதாவது பிக் அந்த பணக்காரர்கள், செல்வந்தர்கள், அவங்களுடைய கான்டாக்ட் கிடைக்குது. பிள்ளையா தத்தெடுக்கிற என்னோட பிள்ளை, என்னோட பிள்ளை, என்னோட மகன் அப்படின்னு அப்படி ஒரு உதவியால அப்படி கிடைக்குது அப்படின்னா அது உண்மையிலேயே உதவியா அப்படின்றது எனக்கு புரியல. ஒருவேளை என்னோட வயசுக்கு அது தெரியலையான்னு தெரியல. இல்ல ஒரு டைம்ல நம்மளும் பல பேர் தான் நினைச்சு கொண்டிருந்தோம், அந்த ஆட்டு மந்த கூட்டம் மாதிரி அப்படியே நம்மளும் நினைச்சு கொண்டிருந்தோம், மகான்கள், வல்லவர்கள். நான் ஒருத்தரை மட்டும் சொல்லல, நிறைய பேர் தமிழ்நாட்டுல, இலங்கையில, மலேசியால, அமெரிக்கால, சவுத் ஆப்பிரிக்கால. அப்ப அந்த உதவிகள் அப்படின்னு கூட நம்மளும் ஒரு டைம்ல மகான்கள் புண்ணு அப்படின்ற மாதிரி. பட் அந்த உதவின்றது அந்த சில இந்த புயல் வந்துச்சு இல்ல, புயல் வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் வந்து சில பாடங்கள் அது கடவுள் படிப்பிச்சாரான்னு தெரியல. அப்ப அந்த டைம்ல தான் இங்க கொஞ்சம் தட்டுச்சு, ஏதோ தப்பா இருக்கே, ஒருவேளை தப்பா இருக்கா அப்படின்னு. ஸோ அப்ப உதவின்றது அங்க அவருக்கு மட்டும் தெரிஞ்சா சரி, அதுதான் உதவி. சரியா? அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எதையும் எதிர்பார்க்காம செய்யறது, அதை வேற சில பேர் ஒரு 10 பேர் 5 பேர் பார்த்தா அது பிரச்சனை இல்லை, அதுவும் உதவி. ஆனா நம்ம வந்து ஒரு 10,000 கொடுத்து 1,00,000 ரூபா நம்ம எடுக்கிறோம்னா அதுக்கு பேர் உதவியா?
நம்மளை யாருன்னே தெரியாம இருந்துச்சு. அப்ப நம்ம ஒரு விடயத்தை பண்ணிக்குள்ள பல பேர் மகான், ஹீரோ, பிள்ளை, ராஜா அப்படின்றாங்க. அப்ப அது வந்து உதவியா? அது எனக்கு தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்க. சரி, ஓகே, சரி. அப்ப அப்படி அந்த உதவிகளை வந்து வந்து பல பேர் பண்ணி கொண்டிருக்காங்க. பல பேர் பண்ணி வந்து சில பேர் இப்ப சினிமால நடிக்கிறாங்க, சில பேர் அரசியலுக்கு போயிருக்காங்க, போக இருக்காங்க, சில பேர் விளம்பரங்களை நடிக்கிறாங்க, சில பேர் அதன் மூலம் சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா பெருசா வந்திருக்காங்க. எல்லாருமே உதவி பண்ண எல்லாருமே வந்து நல்லா தான் இருக்காங்க, சரிங்களா, எல்லா நாடுகள்லையுமே. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள யாழ்ப்பாணத்துல சில பேர் வந்து இந்த உதவிகள் வீடியோக்கள் பண்ணி கொண்டிருந்தாங்க, சரிங்களா. ஸோ அப்போ மக்களிடம் கேள்வி வருது, வெளிநாட்டுல இருக்கிறவங்க கொடுக்குற காசை கொள்ளையடிச்சு இவங்க தங்களுக்கு பயன்படுத்திக்கிறாங்க, அப்படிதான் காரு, செயின், வீடு, அது இது காணி எல்லாமே அப்படின்னு. பட் ஆஸ் அ யூடியூபரா ஸ்ட்ராங்கா நான் தெரியும். ஸோ இதை வந்து ஆல்ரெடியே நான் பல தடவை நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த உதவி செய்கிறவங்க அப்படின்னு இருக்குல்ல, அவங்களுக்கு நார்மல் யூடியூபர்ஸை விட இப்போ நம்ம இப்போ வாயால் பேசி ஒரு ரிவ்யூ மாதிரி போடுறோம், ஸ்பீச் பண்ணுறோம், சில பேர் நாடகம் மாதிரி பண்ணுவாங்க, சில பேர் வெளியில போய் ஃபுட் வீடியோ போடுவாங்க. அவங்க எல்லாரையும் விட இந்த சில பேர் டெக் சேனல் வச்சிருப்பாங்க, சில பேர் வந்து இந்த கேமிங்கு சேனல் வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாரையும் விட அந்த உதவி வீடியோக்கள் போடுறவங்க எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு ட்ரிபிள் மடங்கு டபுள் மடங்கு காசு வந்து வரும். அது காரணம் என்னன்னா, பார்க்குற மக்கள் வியூவர்ஸ் இருக்காங்கல்ல, அப்படி உதவி வீடியோக்களை யார் அதிகமாக பார்க்குறாங்கன்னா செல்வந்த நாடுகள் இருக்கிறவங்க தான் பார்ப்பாங்க. கனடா, அமெரிக்கா, யூகே ஃபுல்லா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இப்படியான நாடுகள் இருந்து தான் பார்ப்பாங்க. அப்ப அப்படியான நாடுகள் இருந்து பார்க்கக்குள்ள அந்த வீடியோக்கள் அந்த நாட்டுக்காரங்களோட ப்ராடக்ட் தான் போகும். அப்ப அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து காசு அதிகம். அதுலயும் அந்த விளம்பரத்தை இப்ப உதவி செய்யற வீடியோ அப்படின்னு வரைக்கும் மக்களோட மனப்பாங்கு என்ன அப்படின்னா, பொதுவாவே இந்த தம்பி வந்து உதவி செய்யுது, ஸோ அப்ப இந்த அக்கா உதவி செய்யுது, அப்ப இந்த அக்காவுக்கு ஒரு ப்ராஃபிட் போட்டுமே அப்படின்னு போட்டு அதுல வர்ற விளம்பரங்களை ஸ்கிப் பண்ணாம பார்ப்பாங்க. அப்ப வெளிநாட்டு வியூ ஒண்ணு, ரெண்டு வெளிநாட்டு ப்ராடக்ட் அதுல விளம்பரமா வருது, பார்க்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு புண்ணியமா போட்டோம், அவங்களுக்கு ப்ராஃபிட் போட்டுமே அப்படின்னு ஃபுல்லா பார்த்துறது. அப்ப சாதாரணமா ஒரு யூடியூபர் ஒரு 1K எடுக்கிறாங்க, 1000 வியூ எடுக்கிறாங்க. அது வந்து இந்த யூகே அப்புறம் கனடா, அமெரிக்கா அப்படியான வியூக்கள் வந்து ஒரு 10% தான் இருக்கு. மீதி ஒரு 90% அல்லது 80% இங்க ஏசியால தான் இருக்கு, இந்தியால, இலங்கையில, சிங்கப்பூர்ல, மலேசியால தான் இருக்கு. அப்படின்னா 1K வியூக்கு வந்து $0.85 அல்லது $0.90 அல்லது $0.70 அல்லது $0.65 அப்படியானதான் வரும். $1 கூட வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏசியால இருந்து மட்டும் வியூ வந்து ஒரு 85%, 80%, 90% இருந்தா 1K வியூக்கு, 1000 வியூக்கு $1 கூட வர்றது கஷ்டம். ஆனா இதுவே இந்த 1000 வியூக்கு 50% இப்ப கனடா, யூகே, அமெரிக்கா இப்படியான நாடுகள்ல இருந்து வந்திருந்ததுன்னா அந்த 1000 வியூக்கு வந்து கண்டிப்பா $3, $4, $2, $1.50 அப்படின்னு வந்துடும். சரிங்களா? இதுதான் டிஃபரண்ட். அதுலயும் அந்த 1K view வந்த வீடியோ டியூரேஷன் வந்து ஒரு 25 நிமிடம், 30 நிமிடம், 40 நிமிடம், ஒரு மணித்தியாலம், 1.5 மணித்தியாலம் அப்படின்னா அந்த போடுற விளம்பரங்கள், அந்த வீடியோக்கு வர்ற விளம்பரங்கள் அதிகமாக வரும். இப்போ ஒருத்தங்க ஒரு 8 நிமிஷம் வீடியோ போடுறாங்கன்னா அதுல ஒரு 2 விளம்பரம் வரும், ரெண்டு பாட்டா, அதாவது 4 விளம்பரம் வரும். அதுவே அவங்க ஒரு 16 நிமிட வீடியோக்கள் போடுறாங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா 8 விளம்பரம் வரும். 32 வீடியோ போடுறாங்கன்னா அதுல 16 விளம்பரம் கிட்ட வரும். அப்ப டியூரேஷன் கூட கூட விளம்பரம் கூடும். அப்ப ஒரு மணிக்கால வீடியோ, ஒரு உதவி செய்யற வீடியோ ஒருத்தங்க போடுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 1K view வருது அப்படின்னா அவங்க ஒரு மணித்தால வீடியோ போட்டிருக்காங்க, அதுக்கு 1000 பேர் பார்த்துருக்காங்க. அந்த 1000 பேர்ல 60%, 70%, 80%, 90% வந்து வெளிநாட்டுல இருந்து தான் வந்துருது. அதாவது செல்வந்த நாடுகள்ல இருந்து தான் வருது, யூகே, கனடா, அமெரிக்கால இருந்து தான் வருது. அப்படின்னா அந்த 1000 வியூலயே அவங்க ஒரு $15, $20 கிட்ட எடுத்துருவாங்க. சரிங்களா? 1000 வியூலயே எனக்கு தெரிஞ்ச 1000 வியூக்கு $30 எடுத்தவங்களும் இருக்காங்க. 95% கனடா, யூகே, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா இப்படியான நாடுகள்ல இருந்து மட்டும் வியூ வந்து. சரிங்களா? இதுதான் யூடியூப்போட அல்கோரிதம், அதோட காசு வார விதம். சரியா? அப்ப அதனால இந்த உதவி செய்யறவங்க பல பேர் இப்ப நல்லா இருக்காங்க அப்படின்னா காரணம் என்னன்னா அந்த உதவி செய்யற வீடியோக்களோட பவர் அப்படி. அந்த போட்டிருக்க தம்ப்நெயில்ல ஒருத்தங்க அழுதிருப்பாங்க, கையெடுத்து கும்பிட்டுருப்பாங்க, இல்ல அந்த வார்த்தைகள் இவங்களுக்கு இப்படி நேர்ந்தது, இப்படி கொடுமை அப்படின்னு மனுஷனா பிறந்தவன் கிட்ட எது இருக்கோ இல்லையோ 90-80% அந்த ஒரு இது ஒன்று இருக்கும். ஒண்ணு அவங்களோட வாழ்க்கையில அப்படி ஒண்ணு நடந்திருக்கும். அது பல பேர் அந்த மண் வாசனைய விட்டு ஏங்குறவங்களா இருப்பாங்க. தங்களோட மண்ணுக்கு திரும்ப போக முடியாதாவா, அது முடியாதா அப்படின்னு துடிக்கிறவங்க இருப்பாங்க.
இல்ல அவங்களோட உறவுகளுக்கே இப்படி ஏதாவது நடந்திருக்கு. அப்ப எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கா அப்படி ஒரு வீடியோ வருது, ஒரு தம்ப்நெயில் வருதுன்னா கிளிக் பண்ணி பார்ப்பாங்க, அப்படியே ஃபுல்லா பார்ப்பாங்க. போக போக வீடியோவும் அப்படியே ஒரு 1 hour போயிடும், விளம்பரமும் வந்துடும். ஈவன் பல பேர் திரும்ப திரும்ப பார்ப்பாங்க. இதனாலதான் அந்த உதவி செஞ்சவர்கள் ஒரு 5 வருஷத்துக்கு முதல் ஆரம்பிச்சு, இல்ல ஒரு 4 வருஷத்துக்கு முதல் ஆரம்பிச்சு, இப்ப அந்த உதவி செய்யறவங்களை பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்க காரணம் என்னன்னா அந்த பவர் ஆஃப் ஹெல்பிங் வீடியோஸ். சரிங்களா? அப்ப அந்த பவர் ஆஃப் ஹெல்பிங் வீடியோஸ் செய்யறவங்க வந்து இப்ப நீங்க யாரை எடுத்தாலும் பாருங்க, எல்லாருமே சீரும் சிறப்புமா செல்வந்தர்களா தான் இருக்காங்க. அதுக்கான மெயின் ரீசன் இதுதான். இதனாலதான் பல பேர் அந்த ஹெல்பிங் வீடியோஸை தேர்வு செய்யறது. அது உதவி செய்யணும் என்ற மனசாலேயோ மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற இதனாலேயோ சத்தியமா இல்லை. இது மட்டும் இப்படி காசு வராம யூடியூப்ல இருந்து காசு வராம இருந்ததுன்னா எவனுமே உதவி செஞ்ச எவனுமே 95% எவனுமே செஞ்சிருக்க மாட்டான், தொட்டே இருக்க மாட்டான். சரியா? இது மறுக்க மறைக்க முடியாத உண்மை. சரி, அப்ப இதுதான் அந்த உதவி செய்த பல மகான்கள், பல மக்கள் நாயகர்கள், அவங்க நல்லா வந்ததோட மெயின் இதுதான். சரிங்களா? அந்த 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 ஏழைகளோட கதைகள், கண்ணீர்கள், அப்படியான வீடியோக்கள் தான் அவங்களுக்கான அந்த ஒரு பெரியதொரு வருமானத்தை கொடுத்தது. அதுல பல பேர் சொல்றாங்க, ஆமா நான் எங்களுக்கு யூடியூப் தான் தந்தது. அது 100% உண்மை. அந்த யூடியூப் வருமானம் எங்கேயோ வரும். நினைச்சு பாருங்க, 1000 வியூ உதவி செய்யற வீடியோக்களை போடுறவங்களுக்கு 1000 வியூ, அந்த 1000த்துல 95% வெளிநாட்டு வியூ, கனடா, அமெரிக்கா, யூகே அப்படியான இது. அந்த 1000 வியூக்கே வந்து ஒரு $40-50 வந்துடும். ஒரு மணித்தியாலம் 1.5 மணித்தியாலம் வீடியோக்கள், அப்ப எத்தனை விளம்பரங்கள் அதுல வரும். அப்ப ஒரு நைட்டு 12 மணிக்கு போட்டு காலையில் ஒரு 7 மணிக்குள்ள ஒரு 8000 10,000 வியூன்னா ஒரு வீடியோக்கு எங்க கணக்கு? ஒரு வீடியோக்கு எங்க கணக்கு? அது ஒரு நாளைக்கு 2 வீடியோ படி பார்த்தா கணக்கு எங்க? ஸோ அப்ப பல பேர் சொன்னது போல சில உதவி செய்கிறவர்கள் சொன்னார்கள், யூடியூப் வருமானம் தான் எங்களை வந்து இப்படி பணக்காரர்கள் ஆக்கிச்சு, செல்வந்தர்கள் ஆக்கிச்சுன்னா அது 100% உண்மை. ஆனா அதுல பல மக்களோட ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்கு, உங்களோட திறமையினால நீங்க இப்படி மக்கள் உங்களை பார்த்தார்கள், உங்களை விரும்புகிறார்கள், உங்களை நேசிக்கிறார்கள், உங்கள் திறமை வந்து உங்களை எங்கேயோ கொண்டு போச்சு, உங்களுடைய உழைப்பு மட்டும் உங்களை கொண்டு போச்சுன்னா சத்தியமா இல்ல. அங்க அழுது கதறி 50,000 1 லட்சத்துக்கு ஏங்கி அந்த முகங்கள் தான் இந்த வருமானத்தை கொடுத்தது என்றதும் மறுக்க மறக்க முடியாத உண்மை. இதையும் மக்கள் ஸ்ட்ராங்கா சொல்றாங்க, நானும் அதை சொல்றேன். சரிங்களா?
இது வந்து இப்ப சமீபத்துல நடக்கிற விடயம். பல பேர் வந்து ஒரு பெரியதொரு மைண்ட்ல வச்சு கொஸ்டின் வைக்கிறது. சில பேர் இப்ப நான் பார்த்த ஒரு கடந்த ஒரு 5 நாள் 5 பேர் உதவி செய்த யூடியூபர்ஸ் வந்து வேற வேற நாடுகள்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் யூடியூப் மூலம் தான் நாங்கள் இப்படி செல்வந்தர்களா வந்தோம், நீங்களும் வாங்க யூடியூபுக்கு அப்படின்னுக்குள்ள மெயினான உண்மையிலேயே அவங்க யூடியூப் மூலம் தான் நல்லா வந்தாங்க. பட் அவங்க தேர்வு செய்த அந்த உதவி செய்யற வீடியோக்கள் இருக்குல்ல, அதுதான் அவங்கள தூக்கி விட்டுது. இதுவே இப்ப நான் வந்து இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்ப்பாங்களோ தெரியல. இப்ப நான் மட்டும் ஒரு மணி நேரம் பேசுற வீடியோ போடுறேன்னு வைங்க, இல்ல வேற யாராவது ஒரு மணி நேரம் குக்கிங் வீடியோ போடுறாங்க, இல்ல 1.5 மணி நேரம் vlog வந்து போடுறாங்கன்னா கண்டிப்பா அவ்வளவு நேரம் யாரும் பார்க்க மாட்டாங்க, முடியாது. ஒண்ணு வீட்டை வேற வேலைகள் இருக்கும், தூக்கம் வரும், டேட்டா போகும், அப்ப பார்க்க தோணுமா? தோணாது. ஆனா அது உதவின்னு வரைக்குள்ள மனசு விடாது, பார்த்தே ஆகணும்னு. அதுதான் ட்ரிக்கு. அதை வந்து பல பேர் எடுத்துக்கிட்டாங்க, பிசினஸ் மைண்டா எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா? இது வந்து உண்மைடாப்பா, இதுதான் உண்மை. சரியா? இது புண்ணியமா பாவமா அப்படி என்பதை நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. உதவி பெற்றவர்கள் இப்ப இருக்கிற இடம் தெரியல, ஆனா உதவி செய்யறோம் அப்படின்னு பொட்டு இன்னொருத்தங்கிட்ட வாங்கினவங்க ஓகோன்னு இருக்காங்க. இது வந்து உதவியா இல்ல பிசினஸா அப்படின்றது நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். சில பேர் இதை வச்சு சினிமாக்கெல்லாம் போறாங்க மக்களே, அரசியலுக்கெல்லாம் போறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. சில பேர் போயிருக்காங்க. அதுக்கு போவைக்குள்ள இதுதான் ப்ரொமோஷனா, கண்ணீரை துடைத்தார் மக்கள் சேவகர், மக்கள் கதாநாயகன் அப்படின்னு. வா, சூப்பர். ஓகே, சரி, அடுத்தது. ஓகே, இப்ப சில பேரோட காணொலிகள்ல வந்து சகோதரி ஒருத்தங்க அனுப்பியிருந்தாங்க. அதாவது உதவி செய்யற ஒருத்தருக்கு தான். நான் என்னோட வீட்டாக்களுக்கு கூட நான் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்ததில்லை, மளிகை கடைக்கு போனதில்லை, அப்புறம் கரண்ட் பில் கட்ட போனதில்லை, அப்புறம் தண்ணி பில் கட்ட போனதில்லை, இந்த இவங்களுக்காக வர்றேன். ஆனா என்ன வந்து தப்பா பேசுறாங்க கொமன்ல அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட வீட்டை நீங்க கரண்ட் பில் கட்ட போறீங்கன்னா நீங்க உங்களோட காசை கொடுக்கணும், இல்ல உங்க வீட்டாக்களோட காசை வந்து தம்பி போய் கட்டிட்டு வான்னா அவங்களோட காசை கொடுக்கணும். ஒண்ணு, அது உங்களுக்கு நட்டம். ரெண்டு, உங்களோட கரண்ட் பில்லை கட்ட போறீங்க, உங்களோட தேவைக்கு கட்ட போறீங்கன்னா பாக்குற மக்கள்கிட்ட இருந்து அனுதாபம் வருமா, பாவம் வருமா? இந்த விளம்பரத்தையும் சேர்த்து பார்க்கணும், தம்பிக்கு ஒரு ப்ராஃபிட்டா வரட்டும், பிள்ளைக்கு ஒரு ப்ராஃபிட்டா வரட்டும் என்ன தோணுமா? தோணாது இல்ல. மூணு, நீங்க அப்படி ஒரு வீடியோ போட்டா வர்ற வருமானத்தை விட இன்னொருத்தருக்கு உதவி செய்யறோம் அப்படின்னு போட்டா வருமானம் அதிகமா வரும்ல. நாலு, நீங்க இதெல்லாம் சும்மா பண்றீங்க. ஸோ ஒரு மணித்தியாலம், 1.5 மணித்தியாலம், 2 மணித்தியாலம், 30 நிமிடம், 40 நிமிடம் வீடியோ போடக்குள்ள அதுல வந்து ஒரு கண்டென்ட்டா இது கிடைக்குது. அப்ப டியூரேஷன் அதிகரிக்குது, உங்களை உதவி வீடியோ பார்க்குற கூட்டம் இருக்குது, அப்ப உங்களுக்கு காசு எக்கச்சக்கமா வருது. அப்ப காசுக்காகத்தானே பண்றீங்க, ஏதோ சேவைக்காக பண்ற மாதிரி சொல்றீங்களே, என்னையா நாடகம் இது? மக்களே, நான் சரியா பேசணும்னு கொமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. பண்றீங்கல்ல, அது இது காசுக்கு பண்றீங்க, இதுல என்ன தற்பெருமை? இதுல என்ன தற்பெருமை? நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், சரியா? ஒருவேளை எனக்கு இது இல்லையான்னு எனக்கு தெரியல, முடிஞ்சா சொல்லுங்க மக்களே. இல்ல எனக்கு புரியல, எனக்கு புரியல. சரி ஓகே, கஷ்டமா இருந்தோம், ஓரளவு உழைச்சு நல்லா உழைச்சாச்சு. பட் அதுக்கப்புறம் ஏன் இப்படி? ஓகே மக்களே, அடுத்தது வந்து யாழ்ப்பாண Youtubers பண்ண ஒரு சம்பவம். அப்ப அந்த சம்பவம் மூலம் ஃபியூச்சருக்கு வந்து ஒரு அட்வைஸ் ஒன்று. இப்ப பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப டிக்டாக்ல, ஃபேஸ்புக்கில் அவங்கள நேரத்தை செலவழிச்சு கொண்டிருக்காங்க. இப்ப ஃபேஸ்புக்கும் காசு கொடுக்குது, டிக்டாக்கும் காசு கொடுக்குது, ஆனா யூடியூப் கொடுக்குற மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? யூடியூப்ன்றது பெரிய ஒரு நிறுவனம். கூகுள் அட்சன் அப்படின்றதா காசு தராங்க. அப்ப கூகுள்ன்றது பெரிய பணக்கார நிறுவனம். அதுலயும் யூடியூப்பை வந்து பாத்தீங்கன்னா இப்ப உதவி செய்யறவர்களோட கதை வேற, அவங்க எல்லாம் தொட முடியாத உச்சம், அவங்களுக்கான வர்ற இன்கம். ஆனா அதே நேரத்துல இப்ப நம்மள மாதிரி பேசுறவங்களுக்கோ இல்ல குக்கிங் வீடியோ, ஹெல்பிங் வீடியோக்கு அடுத்தது பவர்ஃபுல்ன்றது குக்கிங் வீடியோ, சரிங்களா? அது நிறைய பெண்கள் வந்து பார்ப்பாங்க. அப்ப குக்கிங் வீடியோ, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா vlog, வெளியில போய் சாப்பிட்ற வீடியோ, மூணாவது சாப்பிட்ற வீடியோ, அது வெரி பவர்ஃபுல், மூணாவது இடம். நாலாவது vlog, ஊர் ஊரா போறது. அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி இப்படி வாயால பேசுறது. ஆறாவது கேமிங். ஸோ இப்படி எல்லாத்துக்குமே காசு வரும். வேற எந்த தளமும் தராத அளவுக்கான காசு நீங்க போடுற உங்களுடைய திறமை யூடியூப்ல போட்டீங்கன்னா யூடியூப்ல உழைக்கலாம். அதுலயும் நீங்க விடாமுயற்சியை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்லா வரலாம், சரிங்களா? பல பெண்கள் இருக்கீங்க, குக்கிங் தெரிஞ்சிருக்கும், இல்ல அப்படின்னா உங்கள்ட்ட ஏதாவது திறமைகள் இருக்கும், நடனக்கலை அந்த கலை அப்படின்னு, அதை வந்து யூடியூப்ல பண்ணுங்க. அதன் மூலம் நீங்க குடும்பத்துல நல்லா வாங்க, உங்களோட குடும்பத்தை நல்லா வச்சிருங்க. இப்ப யாழ்ப்பாண Youtubers வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு இதை ஒரு கெட் டுகெதர் மாதிரி வந்து பண்ணாங்க. அதை ஒரு யூடியூபர் தான் ஆர்கனைஸ் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எல்லாரையும் தூக்கி விட்டது யூடியூப் தான், சரிங்களா? பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால இளைஞர்கள் நீங்க வந்து இன்னொருத்தங்க கிட்ட போய் வேலை இல்லை அதுன்னு சொல்றதை விட உங்களோட ஃபோன்லயே உங்களை 3 வேளை ஒரு நாளைக்கு குக் பண்ணுவீங்க. வீட்டு அம்மா குக் பண்ணுவாங்கல்ல, அம்மா விடாதீங்க, நீங்க வந்து போங்க, போய் குக் பண்ணுங்க, அதை வீடியோ எடுத்து போடுங்க. நல்ல சரியான முறையில் நல்ல நல்ல புதிய உணவுகளை சொல்லிக் கொடுங்க, மக்கள் உங்களை தூக்குவாங்க. இலங்கையில சரித்தன் செல்வா அப்படின்றவர் குக்கிங் வீடியோ போட்டு கொலம்போல வைல்ட் டிஷ் என்ற பெரிய ஹோட்டலை வந்து நிர்வகிச்சு பண்ணியிருக்காரு. பல வெளிநாட்டவர்களை திரும்பி பார்க்க வச்ச இளைஞ நபர். ஸோ அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொள்ளுங்க, அவருடைய வீடியோக்களை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொள்ளுங்க. அவரை பார்த்து இப்போ இன்னொரு இளைஞர் வந்து கொண்டிருக்காரு. யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியில் படித்தவர் அசாடா ஏதோ ஒரு பேர் ஒன்று, சரியா? இப்போ துபாயில் போய் படிக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன், படிக்கிறாரோ என்ன பண்றாருன்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஒரு 50K subscribers, 44K subscribers எடுத்துட்டாரு. அவருடைய வீடியோக்கள் அருமையா இருக்கு. பட் அவர் பண்றதை விட நீங்க இன்னும் டீட்டெயிலாக பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா வரலாம். இது வந்து குக்கிங் வீடியோக்கு இருக்கிற பவர், யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா? ஆனா வருமானத்துக்காக உதவியை மட்டும் தொற்றாதீங்கடாப்பா, கஷ்டமா கிடக்கு பார்க்க. நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். நன்றி.